கேவலமான சூழ்நிலைங்க உள்ளாட்சி அமைப்புகளை அவங்க கையில வச்சுக்கிட்டு அவங்களே மூணாவது படிச்சவன நொண்டிய முடத்த படிக்காதவங்களை பி எல் போட்டுட்டு நாங்க எலெக்ஷன் கமிஷன் சொல்ற வேலையை செய்யறோம் சொல்லி ஏமாத்துறாங்கன்னா நாங்க புகார் செய்து நடவடிக்கை எடுக்கலன்னா இங்க வந்து கண்ணாடி போட்டுக்கிறவங்க நிறைய பேர் ஆயிண்டே வராங்க கண்ணாடி போட்டுவங்க டிசபிலிட்டி இருக்கிறவங்களா பார்வையில ஒரு கோளாறு இருக்கு விஷன் இம்பேர்மெண்ட்டுக்கு அகாமடேஷன் is a a set set of of glasses. so, different accommodation. வந்து என்ன தகுதி இருக்கு இருக்க மாட்டேன் ஐ எம் இன் த அட்வைஸரி கமிட்டி டு த கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு சிஎம் சார் அவரோட போர்ட்ஃபோலியோலே வச்சுருக்காரு அந்த மீட்டிங்ஸ்க்கு அவரே வராரு ஸோ அது வந்து தமிழ்நாட்டில் ஒண்டி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளையும் அதாவது கிராம ஊராட்சி ஊராட்சி ஒன்றியங்கள் பேரூராட்சி நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளில் மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக தேர்தலில் போட்டியிடாம நியமன முறையில் உறுப்பினராகப்படுவாங்க இந்தியாவில் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் மாற்றுத்திறனாளிகள் கவுன்சிலராக போகிறாங்க இதுதான் மிகப்பெரிய விஷயம் பீல் ஆப் யூஸ் இதுக்கு மேலே ஒன்று சொல்ல முடியும்